Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
நமஸ்காரம். உங்கள் அனைவரையும் Voice of God Mahaperiyava சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். Mahaperiyava பல அற்புதங்களை நிறைய பக்தர்களின் வாழ்வில் நிகழ்த்தி இருக்கிறார். போன எபிசோடில் அதிர்ச்சி சம்பவமான ஸ்ரீ மடத்துக்குள் ஏன் ஒரு ரூபாய் கூட வரக்கூடாது என்று ஆணையிட்ட சம்பவத்தை பார்த்தோம். இந்த எபிசோடில் குலதெய்வத்தை மறந்த ஒரு பக்தருக்கு ஏற்பட்ட சோதனையை பார்க்க போகிறோம். காஞ்சி மடத்தில் ஸ்ரீ மகா பெரியவாளை தரிசனம் செய்ய பக்தர்கள் கூட்டம் வழக்கம் போல அதிகமாகவே இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு பக்தர் மிகவும் சோர்வாக காணப்பட்டார். சட்டென்று அவர் இரத்த வாந்தி எடுத்து கொண்டிருந்தார். அங்கிருந்த பல பக்தர்களுக்கு பயம் வந்துவிட்டது. ஒரே கலைபரம், கூச்சல் அதிகமாகி இந்த விஷயம் பெரியவா செவிக்கு எட்டிவிட்டது. பெரியவா உடனே கேட்டார், என்ன சத்தம் என்று அணுக்க தொண்டரை பார்த்தார். ஒரு பக்தர் இரத்த வாந்தி எடுத்துட்டார் என்று மேனேஜர் சொன்னார். அந்த பக்தர் சொந்த ஊர், இப்போது எங்கேருந்து வருகிறார் போன்ற விவரங்களை கேட்க சொன்னார்கள். அப்போதுதான் தெரிய வந்தது, அவர் திருச்சியின் அருகில் ஒரு கிராமத்தில் வசிப்பவர் என்றும், அவர் சிதம்பரம் சென்று ஸ்ரீ நடராஜ மூர்த்தியை தரிசனம் செய்துவிட்டு காஞ்சிபுரம் வந்திருக்கிறார் என்றும் தெரிய வந்தது. உடனே Mahaperiyava அவரை இந்த டாக்டரிடம் அழைத்து செல்லும்படி கூறினார். டாக்டருக்கு உடனே இரத்த வாந்தி என்றவுடன் ஹெமரேஜாக இருக்குமோ என்று சந்தேகம் இருந்தது. அதனால் சில டெஸ்ட் செய்து பார்க்க வேண்டும் என்று கூறினார். Mahaperiyava தன் தியானத்தின் மூலம் இந்த பக்தருக்கு சிறுவாச்சூர் மதுர காளியம்மன் தான் குலதெய்வம் என்பதை கண்டுபிடித்தார். உடனடியாக Mahaperiyava சிஷ்யர்களை அனுப்பி காஞ்சிபுரத்தில் உள்ள காளிகாம்பாள் கோவிலில் அர்ச்சனை பண்ணி பிரசாதம் கொண்டு வர அனுப்பினார். சிதம்பரத்தில் இவர் தில்லை காளியை தரிசனம் செய்யாமல் வந்து இருக்கிறார். அது குற்றம் இல்லையோ? அதோடு அவர் வீட்டில் தினமும் காளி பூஜை செய்து கொண்டு இருப்பவர். அப்படி பூஜை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எப்படி தில்லை காளிக்கு அர்ச்சனை செய்ய மறந்தார்?
சரி, இவர் உடம்பு சரியானவுடன் சிதம்பரம் போய் தில்லை காளியை தரிசனம் செய்ய சொல்ல வேண்டும் என்று பெரியவா கூறினார். டாக்டர், இந்த பக்தருக்கு ஹை பிபி, அதனால்தான் இரத்த வாந்தி எடுத்திருக்கிறார், மற்றபடி இவருக்கு ஒன்றும் உடலில் குறைபாடு இல்லை என்றும் இனி உப்பு குறைவாக சேர்த்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் பல கட்டுப்பாடுகளை சொன்னார். காளிகாம்பாள் கோயில் பிரசாதத்தை கொண்டு வந்து அந்த பக்தருக்கு நெற்றியில் இட்டு மடத்தின் ஸ்ரீமடத்தின் ஹாலில் படுக்க வைத்தார்கள். பெரியவா சொற்படி ஐஸ் தண்ணீர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கப்பட்டது. இரவு அந்த பக்தர் நன்றாக உறங்கினார். காலையில் மிகவும் தெம்பாகவும் உற்சாகமாகவும் பேசினார். பெரியவாளிடம் பிரசாதம் பெற்றுக்கொண்டு மேனேஜருக்கு நன்றி கூறிவிட்டு ஊருக்கு திரும்பிச் சென்றார். சில வாரங்களுக்கு பிறகு அப்புறம் தனக்கு எந்த விதமான உடல் தொந்தரவும் இல்லை என்று மேனேஜருக்கு கடிதம் எழுதியிருந்தார். இனி குலதெய்வத்தை மறக்க மாட்டேன் என்று பெரியவாளிடம் விண்ணப்பிக்கவும் என்று கடிதத்தில் குறிப்பிட்டு இருந்தார். சிதம்பரத்தில் தில்லை காளியை தரிசிக்காமல் காஞ்சிபுரம் வந்துவிட்டேன் என்ற விஷயம் பெரியவாளுக்கு எப்படி தெரிந்தது என்று அந்த பக்தருக்கு இன்னும் விடை கிடைக்காமல் தான் இருக்கிறார். இந்த கதையில் அந்த பக்தருடைய குலதெய்வம் காளியாக இருப்பதால் அவர் சிதம்பரம் சென்று தில்லை நடராஜாவை தரிசனம் செய்து தில்லை காளியையும் தரிசனம் செய்துவிட்டு வந்திருக்க வேண்டும் என்பதை Mahaperiyava உணர்த்தினார். குலதெய்வ வழிபாட்டின் மூலம் திருமண தடை, வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், கல்வி தடை, தீராத நோய்கள், உடல் நலம், பணவரவு, வீடு வாங்குதல் அனைத்து பாக்கியங்களும் ஒவ்வொருவர் வாழ்விலும் கைகூடும் என்று Mahaperiyava உணர்த்தினார். Mahaperiyava கருணையே கருணை. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.